கோவை துடியலூர் ஆனைமலைஸ் டொயோட்டோ சர்வீஸ் சென்டரில் யோகா நிகழ்ச்சி. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா சபை அறிவித்தது. இந்நிலையில் பதினோராவது சர்வதேச யோகா தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ஒரே பூமி ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளில் உலகில் உள்ள நூற்று தொன்னூற்றோரு நாடுகளில் யோகா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோ சர்வீஸ் சென்டரில் இன்று காலை யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் யோகா ஆசிரியர் பாபுஜி தலைமையில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் யோகாசனம் செய்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சமூக ஆர்வலர் நந்தகுமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் துடியலூர் டொயோட்டோ கிளை மேலாளர் பாலசுப்ரமணியம், ஃபைனான்ஸ் ஹெட் சுரேஷ், எஸ் ஆர் விஜயலட்சுமி மற்றும் துடியலூர் சமூக ஆர்வலர்கள் செந்தில்குமார், ராஜ்குமார், ஜெகதீஷ், ஜெயசேகர், சோமசுந்தரம், கோபிநாத், ஜெகன், கோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இருபத்தைந்து வருடத்திற்கு மேலாக வாடிக்கையாளர்களின் சேவையில் சிறந்து விளங்கும் ஆனைமலைஸ் டொயோட்டோ நிறுவனத்தில் டொயோட்டோ வண்டியின் sales, service, body and paint, car detailing மற்றும் யூஸ்ட் கார்ஸ் போன்ற சேவைகள் வழங்கி வருகிறது. மேலும் சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்களால் பயிற்சியளிக்கப்பட்ட டெக்னீஷியன் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தினமும் சர்வீஸ் செய்து தரப்படுகிறது. இது துடியலூரில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் ஐநூறு பணியாளர்களுடன் இயங்கி வரும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆட்டோமொபைல் சர்வீஸ் சென்டர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் ஆனைமலைஸ் ஏஜென்சிஸ் அப்படிங்கிற ஆனைமலைஸ் டொயோட்டால இருந்து நான் என் விஜயலட்சுமி, ஹெட் ஹெச்ஆராக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு பதினோரு வருஷமா இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இந்த உலக யோகா தினத்தை வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டால நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இது பதினோரு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இங்கே இது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு. நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்குமே அதை நம்ம வந்து பண்ணும்போது நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டது வந்து இரநூத்தம்பது நம்ம எம்ப்ளாயிஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்களும் அவங்க ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. ஓகேவா? நான் இந்த ஆர்கனைஸ் பண்ண நம்ம சார் நந்தகுமார் சார் இவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இது நம்ம வருஷம் வருஷம் நம்ம எப்பவுமே பண்ணணும் நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு உலக யோகா தினம். கிட்டத்தட்ட பதினோரு வருடத்திற்கு முன்பு நம்மளுடைய பாரத பிரதமர் ஒவ்வொரு தனி மனுஷனுமே நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய மூதாதையர்கள், இந்த பாரதத்தினுடைய மூதாதையர்கள் கடைபிடித்த யோகா யோகா தின நம்மளுடைய எக்ஸசைஸ் எக்ஸசைஸை அந்த உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போகணுங்கிறதுக்காக உலகம் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைய தினம் ஒரு யோகா டேவாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த கோயம்புத்தூர் ஆனைமலை ஏஜென்சிஸில் நம்மளுடைய எம்ப்ளாயி அவங்க எல்லாத்து கூட நம்ம ஸ்டாஃப் எல்லாத்து கூடயும் சேர்ந்து நாங்கள் இந்த பகுதியினுடைய சமூக ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இவங்க கூட சேர்ந்து நாங்கள் யோகா இன்னைக்கு செஞ்சுருக்கிறோம். தொடர்ந்து அவங்க அவங்க வீட்டில் அவங்களுக்கு கூட இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து தன்னுடைய தனிப்பட்ட ஒவ்வொருத்தனுடைய ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்காக சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறக்காக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது. இது ஆனைமலை ஏஜென்சி உட்பட நிர்வாகத்தில் உட்பட அனைவருக்கும் என்னுடைய எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.